Golden Sands Bakthi channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த தமிழ் குரோதி வருஷம் எப்படி இருக்கும் இந்த வருஷம் அப்படின்னு பொதுவாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த தமிழ் வருஷத்தினுடைய ஒவ்வொரு வருஷத்துக்குமே ஒரு பலன் இருக்குது. அப்படி பார்க்குற போது இந்த தமிழ் வருஷத்துக்கும் ஒரு பலன் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் பார்க்குற போது இந்த தமிழ் வருஷம் உங்களுக்கெல்லாம் தெரியும் அறுபது. இந்த அறுபதாவது வருஷத்தில் குரோதி வருஷமும் ஒன்று. இதற்கான பலன்களை நம்ம பார்க்குற போது அவ்வளோ சிறப்பாக பஞ்சாங்கத்தில் போடலை. நம்ம முன்னோர்களும் சித்தர்களும் அது பற்றியான சிறப்பான பலன்களை நமக்கு எழுதி வைக்கலை. எல்லாமே அவ்வளோ சிறப்பாக இல்லை. ஆனாலும் கூட நமக்கு இந்த வருஷத்துக்கான தமிழ் வருஷத்துக்கான கிரக நிலைகளை பார்க்குற போது நல்லா இருக்குது. இந்த குரோதி வருஷம் பிறக்கிறதே விருச்சக லக்னத்தில் மிருகசீஷ நட்சத்திரத்தில் பிறக்குது. அப்போ விருச்சகம் அப்படின்னாலே செவ்வாயுடைய வீடு, மிருகசீஷம் அப்படின்னாலே செவ்வாயுடைய நட்சத்திரம். அப்போ அந்த செவ்வாய் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் வருஷம் தமிழ் வருஷம் பிறக்கும்போது நான்காம் இடத்துல இருக்கார். அவர் பார்த்திங்கன்னா அந்த செவ்வாய் வந்து குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அந்த குரு நமக்கு மேச ராசியில் விருச்சக லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். இதையெல்லாம் பார்க்கிற போது ஆறாம் இடம் அப்படின்னாலே வெற்றின்னு அர்த்தம், சக்ஸஸ்ன்னு அர்த்தம். அப்போ ஆறாம் இடம் அது மட்டுமல்ல, யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கெல்லாம் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ வேலை வாய்ப்புகள் என்பது இந்த வருஷம் தமிழ் வருஷம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் தமிழ் வருஷத்துடைய பஞ்சாங்கத்துடைய பலன்களை பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் மழைப்பொழிவு கம்மி, விவசாயம் கம்மி, விவசாயத்தால் ஏற்படக்கூடிய வருமானம் கம்மி, அதை ஒட்டி இருக்கக்கூடிய பொருளாதார வாழ்க்கை ரொம்ப சிறப்பு இல்லாமல் இருக்க வேண்டிய காலகட்டங்கள். அது மட்டுமே இல்லை, இந்த வருஷம் பெரிய லெவலில் ஒரு வறட்சி, ஒரு மழை இல்லாத சூழ்நிலைகள், உற்பத்தி இல்லாத காலகட்டங்கள், மக்கள்கிட்ட பணப்புழக்கம் இல்லாத ஒரு சூழ்நிலைகள், இதை பற்றியெல்லாம் விரிவாகவே அந்த தமிழ் பஞ்சாங்கத்தில் விளக்கம் கொடுத்துருக்கு. இது ஒரு நமக்கு ஒரு ஆறுதலற்ற செய்தியாக இருந்தால் கூட இந்த வருஷத்தினுடைய தொடக்கம் கிரக நிலைகளை பார்க்கிற போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஆறுதலாகவும் இருக்குது. நம்ம எல்லாருக்கும் தேவை வேலை. அப்போ வேலை இருந்தால் தான் நமக்கு வருமானங்கள் இருக்கும். அந்த வருமானம் இருந்தால் தான் நம்ம செலவு பண்ண முடியும். அப்படி பார்க்குற போது மெஜாரிட்டி யாரெல்லாம் நம்ம வேலை தேடிட்டு இருக்கீங்களோ, வேலை பார்த்தவங்களை பற்றி பிரச்சனை இல்லை, வேலை பார்க்காதவங்களுக்கு வேலை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருஷம் தமிழ் வருஷம் நம்முடைய பொருளாதார நிலைகளை பார்க்குறோம். இந்த விருச்சிக லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் நம்ம லைஃப்பில் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் அது பார்த்திங்கன்னா அந்த குரு பகவானும் கோச்சாரத்தில் ஆறாம் இடத்துல இருக்கார். குரு பகவான் சுக்கிரனுடைய நட்சத்திரம், அந்த சுக்கிரன் அஞ்சில் இருக்கார்.
இந்த வருஷத்தோட ஹைலைட்ஸே நமக்கு வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது, அதற்கு தகுந்த நல்ல செலவினங்கள் இருக்குது. ஐந்தாம் இடம் நம்முடைய மகிழ்ச்சி. நம்முடைய மகிழ்ச்சிக்காக, நம்முடைய என்டர்டெயின்மெண்ட்டுக்காக, நம்ம டூருக்காக, ட்ராவலுக்காக இந்த வருஷம் நல்லா செலவு பண்ணுவோம். அதுக்கான வாய்ப்புகள், சோர்சஸ் நிறைய இருக்குது. குறிப்பாக நம்முடைய குழந்தைகளுக்காக செலவு பண்ணுவோம். அது மட்டும் இல்லை, ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவிக்காக நிறைய செலவு பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் நமக்கு இருக்குது. ஆக வருமானங்கள் இருக்குது, அதுக்கு தகுந்த செலவினங்கள் இருக்குது. இந்த வருஷம் நம்முடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நம்முடைய முயற்சி ஸ்தானத்துக்கு ஒரு குரு பகவான், சனி பகவான், அவர் வெற்றி ஸ்தானத்தில் குருவோட இருக்கிறாரு. நீங்கள் என்னெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ அதெல்லாமே நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் உண்டு. ரொம்ப நாளாக உங்களுடைய சொத்துக்கள் யாருக்கும் விற்காமல் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் விற்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. ஸோ லைஃப்பில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடக்கும், நடப்பதற்கான சோர்சஸ் இருக்குது. ஒரு பக்கம் தமிழ் பாடல்கள் குரோதி வருஷத்துக்கு பிரமாதமாக இல்லை, இன்னொரு பக்கம் கிரக நிலைகள் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் செய்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ அவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இருக்குது. குறிப்பாக லோன் வாங்கி, கடன் வாங்கி இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், கார் இதெல்லாமே குரோதி வருஷத்தில் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த குரோதி வருஷத்தில் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்க, ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸு, ப்ராஃபிட்டு இதெல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஆக இது அத்தனையுமே இந்த வருஷம் ரொம்ப சிறப்பு. ஆக இந்த வருஷம் நம்மளுடைய தெய்வ அனுகூலம் நமக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுக்கு தெய்வ அனுகூலத்துக்குரிய கிரகம் உங்களுக்கு குரு பகவான், அவரும் ஆறாம் இடத்துல செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால லாவிஷாக செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் கூட இந்த வருஷம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை நம்ம எல்லோரும் கூட்ட வேண்டிய காலகட்டத்தில் இருக்கோம். ஆக அடிக்கடி தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் இதெல்லாமே நம்ம போக வேண்டிய காலகட்டம். போனால் மட்டுமே நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம், முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் நமக்கு இறையருளால் உண்டு. ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு இல்லாதவர்களுக்கெல்லாம் உண்டு. மெயினாக இந்த வருஷத்தில் நம்ம தமிழ் வருஷத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்குங்களோ நல்லதொரு முன் கலைத்துறையினாலே ஆய கலைகள் அறுபத்தி நாலு. ஆக இந்த அறுபத்தி நாலு கலைத்துறைகள் அறுபத்தி நாலில் எந்த கலைத்துறையில் இருந்தவங்களுக்கும் இந்த வருஷம் நல்ல பாப்புலாரிட்டி என்பது இருக்குது. வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த வருஷத்தில் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்காமல் இருக்குங்கிறவங்களுக்கு சுபகாரியம் நடக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் நிறையா இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வருஷத்தில் சொந்த பிஸ்னஸ் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். நீங்கள் பெரிய லெவலில் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார் இருக்குது. ஆக இந்த வருஷத்தினுடைய ஹைலைட்ஸே ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது.
இந்த வருஷத்தில் நம்ம எல்லாருமே நம்முடைய உடல் ஆரோக்கியத்துலேயும் சரி ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். இல்லைன்னா தேவையற்ற செலவினங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வருஷத்தில் நமக்கு ஹையர் ஸ்டடி ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குது. ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குது. யாரெல்லாம் நட்பு வட்டாரத்தை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறீங்களோ உங்களுக்கு நன்மைகள் உண்டு. உறவுகளால் நன்மை, உறவுகளால் பிரச்சனை, இது எல்லாமே இந்த வருஷம் இருக்குது. குறிப்பாக யாரெல்லாம் குழந்தைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ கடுமையான போராட்டத்துக்கு இடையில தெய்வ அனுகூலத்தால் குழந்தைகள் பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் இருக்குது. ஏன்னா இந்த வருஷத்தினுடைய மெயினே ராஜாவே செவ்வாய் பகவான் தான். அவருடைய லக்னத்திலே பிறக்குது இந்த வருஷம். அந்த செவ்வாய் பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால chemical line, mechanical, industrial line யாரெல்லாம் வந்து நமக்கு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் இருந்துகிட்ருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், சம்பாத்தியங்கள் இருக்குது. நீங்கள் யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்களோ உங்களுடைய ஏற்றுமதி ஓரளவுக்கு வருமானத்தை உங்களுக்கு கொடுக்கும், நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். இது வரைக்கும் திருமணம் நடக்கலைங்கிறவங்களுக்கு திருமணம் உண்டு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த குரோதி வருஷத்தில் நமக்கு இருக்குது. குரோதி வருஷத்தினுடைய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது பிரமாதமான பலன்கள் எதுவும் இல்லை. ஆனால் வருஷம் பிறக்கக்கூடிய அந்த கிரக நிலைகள், அந்த கிரகங்கள் சஞ்சாரிக்கக்கூடிய சஞ்சார கிரகங்கள், இதன் அடிப்படையில் இந்த வருஷம் நமக்கு பரவாயில்ல. நம்ம மெயினாக எல்லோரும் பண்ண வேண்டிய முயற்சி, அந்த முயற்சியில் நம்ம சோம்பேறித்தனம் நமக்கு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த இந்த தமிழ் வருஷத்தில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் வெற்றியையும் நம்ம அடைவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. இந்த வருஷத்தில் நம்ம யாரை பிரதானமாக வழிபாடு பண்ணால் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குற போது இந்த வருஷத்தினுடைய நம்முடைய எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் அத்தனையும் பூர்த்தி ஆகணும்னா முதல்ல முருகப்பெருமான், ஆக முழு ஆக முருகப்பெருமானை பிரதானமாக நம்ம வழிபாடு பண்ணணும். முருகனை மட்டுமல்ல, இந்த வருஷத்தில் எங்கெல்லாம் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி இருக்காரோ ஆக தாயாருடைய வழிபாடு ரொம்ப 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 நமக்கு முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் சிவ தரிசனம் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் செய்யும். அதோட சித்தர்களுடைய ஜீவ சமாதி இருந்தால், வாய்ப்பு இருந்தால் நம்ம போயிட்டு வந்தோம்னா இன்னுமே நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றங்கள் உண்டு. நன்றி, வணக்கம்.